வணக்கம் டெய்லி ஹாரோஸ்கோப் நேயர்களே, உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாத பலன் ஆண்டு பலன்லாம் பார்க்குறோம். ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, ஏன் செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சிலாம் நம்ம பார்க்குறோம். அது எப்படி செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இருக்கிற தசாபுக்திகள் தான் வந்து நிலையானது. அது வச்சுதான் நம்ம முழு பலன்கள் பார்க்க போறோம். ஆனா இந்த கோச்சார பலன்களும் அதோட மிக்ஸ் பண்ணும் பொழுது 100% கிடைக்கும். அதாவது தசாபுக்திகள் வந்து ஒரு 80% நமக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்குதுன்னா, கோச்சார அடிப்படையிலான அதுக்குடைய தாக்கம் நல்ல தாக்கமா கெட்ட தாக்கமாங்கிற மாதிரி அமைப்புகளை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது 100% துல்லியமான நாம ஒரு கணிப்பு எடுக்க முடியும். இப்போ கோச்சார அமைப்புல வந்து சாதகமான நிலை இருக்கும் பொழுது தசாபுக்திகள் கொஞ்சம் கூடுதலான பலன்கள் கொடுக்கும். கோச்சார அமைப்பில் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் செவ்வாய் தசையே உங்களுக்கு நடக்குது. செவ்வாய் வந்து அவ்வளோ சரியான நிலைமையில நமக்கு இப்போ நடக்கல அப்படின்னா அது கொஞ்சம் இழுவரியாகவும் கொஞ்சம் 10-20% சாதகமற்ற பலன்கள் கொடுத்து தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்குங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். இதனாலதான் நம்ம வந்து மாத பலன்கள் ஆண்டு பலன்கள்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த காணொலியில நம்ம கும்பராசிக்காரர்களுக்கு 2024 ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி நடக்குதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். சனியே ராசிக்குள்ள இருந்தால் ஜென்ம சனின்னு சொல்றோம். அதே சமயத்துல ரெண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற தனஸ்தானத்துல கேது இருக்கிறார். அட்டமாதிபதி அட்டமஸ்தானம் என்று சொல்லப்படுகிற கன்னி ராசிக்குள்ள ராகு கேதுவும் ரெண்டாம் இடத்துல ராகுவும் இருக்கிறார். ஸோ தனஸ்தானத்துல ராகுவும் அஷ்டமத்துல கேதுவும் இருக்கிறாருங்க. இன்னுமே ஜென்மசனி தாக்கத்தை இன்னுமே கடுமைப்படுத்துறதா இந்த காம்பினேஷன். ஸோ மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இந்த மாத கடத்தில தான் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு போய் சில விஷயங்கள் சில பிராப்தங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ இது மாதிரி ஒரு இறுக்கமான ஒரு கடினமான சூழ்நிலைன்னு தான் சொல்லணும் கும்பராசிக்காரர்களுக்கு. ஏன்னா சனியும் ராசியில, ரெண்டாம் இடத்துல ராகு, அஷ்டமத்துல கேது, மூன்றாம் இடத்துல குருங்கிறது ஒரு மாதிரியான காம்பினேஷன் தான். இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து இரண்டாம் இடம் தனஸ்தானத்துல வந்து உச்சம் பெறுறது நல்ல விஷயம். ஏன்னா சுக்கிரன் கும்பராசிக்கு ஜென்ம ராஜோகாதிபதியாகவும் இருக்கிறார். அடுத்து வரக்கூடிய புதனும் பாத்தீங்கன்னா ராஜோகாதிபதியா இருக்கிறார். ஸோ புதனும் சுக்கிரனும் இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற தனஸ்தானத்துல உச்சமும் நீச்சபங்கமும் பெறுவது ஒரு நல்ல விஷயம்தான். ஏப்ரல் 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் வந்து மூன்றாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்து ராஜோகாதிபதியோட சேர்ந்து இருப்பது அருமையான விஷயம். சேர்ந்து எட்டாம் வீட்டை பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சில விஷயத்தினால ஒரு பணம் வருதல், அடுத்தவங்க பணம் கொஞ்சம் வருதல், கடன் கொஞ்சம் அடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சில வெளிநாடு விஷயங்கள் வந்து நல்லா ஒரு ஆதரவான சில நற்செய்திகள் வர்றதுனால ஏதோ சில விமோசனம் நமக்கு கிடைக்குதுங்கிற மாதிரி சில விஷயங்கள், 10 கதவு மூடி இருக்குன்னா ஒரு 2 கதவு திறந்ததுங்கிற மாதிரி சில விஷயங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். எப்பவுமே ராஜோகாதிபதியும் அடுத்த ராஜோகாதிபதியாகாது 1 and 2 ராஜோகாதிபதி ஓரளவுக்கு 2 பேரும் ஒரே இடத்துல சேர்ந்து நல்ல வலுவாக இருக்கும் பொழுது நல்ல பலன்களை கொடுக்காது. தனஸ்தானத்திலே வரும்பொழுது கொஞ்சம் கேஷ் ஃப்ளோ வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக கும்பராசிக்காரருக்கு உண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடு விஷயம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, விசா எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, அப்புறம் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமான அமைப்பு இருக்குதுங்க. இல்லத்தரசிகள் பார்த்தீங்கன்னா ஒரு சுப விரயங்கள் செய்யக்கூடிய, இது ரொம்ப நாளாக ஒரு விஷயம் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க கிடைக்கவே மாட்டேங்கிற மாதிரி சில விஷயங்கள் வாங்கி ஒரு லோன் போட்டோ ஏதோ ஒரு செலவோட செய்து ஒரு வீட்டை வசதிப்படுத்திக்கிற மாதிரி அமைப்புகளும் கண்டிப்பாக உண்டுங்க. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி தாக்கத்தில் வந்து இருக்கும் பொழுது இந்த மே 1ஆம் தேதியிலிருந்து ஆகக்கூடிய குரு பயிற்சிக்கு ஒரு சாதகமான ஒரு குரு 4ஆம் இடத்துக்கு வந்து 10ஆம் வீடை பார்க்கக்கூடிய அமைப்பு வந்து ஒரு தொழிலில் கொஞ்சம் மேன்மை பெறக்கூடிய விஷயங்கள், வாழ்க்கையில கொஞ்சம் பிரகாசம் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கொடுக்கறதுக்கு ஒரு ஃபவுண்டேஷனான ஒரு மாதமாக ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக இருக்கிறது. குரு சுக்கிரனும் புதனும் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சேர்ந்து 2ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருப்பது வந்து ஒரு நல்ல காம்பினேஷனா இருக்குதுங்க. என்னதான் ராகுவோட சேர்ந்தாலும் பலன்கள் சற்று குறைமே ஒழிய ரொம்ப பெரிய பாதிப்பு இருக்காதுங்கிறதா நம்ம வந்து இந்த ஏப்ரல் மாத பலனாக கும்பராசிக்காரர்களுக்கு எடுக்கணும். ஸோ இது வரைக்கும் அஷ்டம சனியில ஜென்மசனி தாக்கத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்கள் கொஞ்சம் இந்த மாதத்துல பலன் அடைந்து கொஞ்சம் சில பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க வேணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை நான் வைக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.